திமுக கொண்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களை பொறுத்துக் கொள்ள முடியாமல் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் அதிமுக துடிக்கின்றார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி போல கூட்டணிக்கு பேரம் பேசுபவர்கள் நாங்கள் இல்லை. வடலூரில் நடந்த மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பேச்சு. கடலூர் மாவட்டம் வடலூர் பேருந்து நிலையத்தில் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற தலைப்பில் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. வடலூர் திமுக நகர செயலாளர் தன தமிழ்ச்செல்வன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் திமுக கழக பேச்சாளர் கலைஞர் சல்மா மற்றும் திமுக கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பெருநாத் கிள்ளி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு திமுக அரசின் சாதனை பொதுமக்களிடையே எடுத்துரைத்தனர். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் பேசுகையில், தமிழக அரசு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பல திட்டங்களை செய்து வருகிறது. குறிப்பாக குறிஞ்சிப்பாடி மற்றும் வடலூர் பகுதியில் புதிய பேருந்து நிலையம், அரசு கலைக்கல்லூரி மற்றும் மகளிரை ஊக்குவிக்கும் விதமாக இலவச பேருந்து பயணம், மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கியது திமுக ஆட்சியில்தான் என்றார். வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை தரம் உயர்த்தப்பட்டு நூறு கோடி செலவில் புதிய சர்வதேச மையம் அமைக்கப்பட உள்ளது. வடலூர் நகராட்சி தரம் உயர்த்தப்பட்டு பல திட்டங்கள் இன்னும் செயல்படுத்தப்பட உள்ளது என தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சியை குறை கூறி வரும் அதிமுக மற்றும் பாமகவினர் குறித்து பேசுகையில், திமுகவின் சாதனைகளை கண்டு பொறாமைப்பட்டு திமுக அரசுக்கு எதிரான தொடர் குறை கூறி வருகிறார்கள். திமுகவின் வளர்ச்சியை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. வடலூரில் பாமக நடத்திய கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணியை தயவு செய்து நிறுத்திடுங்க, வள்ளலார் மண்ணுல பாவம் செய்யாதீங்க, வள்ளலார் தண்டிச்சிருவாரு, மீறி சர்வதேச மையத்தை அமைத்தால் மாபெரும் போராட்டம் வெடிக்கும் என்று பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் பேசிய நிலையில், சர்வதேச மையம் கண்டிப்பாக அமைக்கப்படும், எந்த போராட்டம் வெடித்தாலும் பார்த்துக்கலாம், இதற்கெல்லாம் பயந்தவங்க நாங்க இல்ல, வள்ளலாரை உலகறிய செய்ய வள்ளலார் இடத்தில் சர்வதேச மையம் அமைக்கப்பட உள்ளது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறும். மக்கள் மத்தியில் திமுக ஆட்சியின் போது கொண்டு வந்த திட்டங்களை திமுகவை வெற்றி பெறச் செய்யும் என்று தெரிவித்தார்.